ஆன்லைன் பர்ச்சேஸ் எவ்வளோங்க ஜி? மினிமம் 10,000.
10,000. எஸ்.
இதெல்லாம் பாருங்கள், அழகாக வந்து ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாதிரி அழகாக செம்மையாக இருக்குது. இந்த செக்ஷனில் என்னங்க ஜி பார்க்கலாம்?
இது சுடிதார் கடை இருக்குது. இந்த சுடிதார் செக்ஷன் ஃபுல்லாக.
ஆ, இது ஃபுல்லாக சுடிதார் செக்ஷனு. ஆ ஆ
இது நாக்பூர் ஐட்டம் இருக்கு. இதில் எல்லாம் 16, 18, 20, 22 எல்லா சைஸ் கிடைக்கும்.
ம் எல்லா சைஸும் கிடைக்கும். ஆ, நாக்பூரில் எல்லாமே.
ஆமாம் ஜி,
PMC இருக்கு, ஜோயா இருக்கு, ரீதி இருக்கு, சஞ்சல் இருக்கு, ஐரா இருக்கு,
ஆ ஆ ம் ம்
நிறைய பிராண்ட் இருக்குது நம்ம கிட்ட.
சாக்ஸி இருக்கு,
ம்
சாக்ஸி இருக்குது
ஆல் பிராண்ட் இருக்கு நாக்பூர் ஆல்.
எல்லா பிராண்டும் இருக்குது. ஃபுல்லாக வந்து குழந்தைங்க ஐட்டம் எல்லாமே இந்தியா ஃபுல்லாக இருக்கிற பிராண்டு எல்லாமே நம்ம வச்சுருக்கிறோம்.
எஸ்.
இது என்ன செக்ஷன் ஜி?
ஜி. இது மொத்தமாக அஹமதாபாத் ஐட்டம் churidar full ML XL size ஃபுல்லாக கிடைக்கும்.
அங்கே தான் பார்த்த item. ah ம்
இது மாதிரி பார்ட்டி வேர் பீஸ் கிடைக்கும் பாருங்க.
ம்
சூப்பராக செலெக்ஷன் இருக்குது நம்ம கிட்ட.
ம்
ஃபுல்லாக பார்ட்டி வேர் ஐட்டம் கிடைக்கும். ஃபுல்லாக லென்த் வரும், ஃபுல்லாக கெரா ஐட்டம்
இப்போ என்ன செக்ஷன் ஜி பார்க்குறோம்?
ஜி. இது kids section.
Kids section.
ஆமாம் ஜி, கிட்ஸில்
கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வச்சுக்கிறீங்க போலக்கு. இதெல்லாம் சாம்பிள்ஸு அழகாக இருக்குது. என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது கிட்ஸ்லாம்?
சார் 150லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. 150, இது ஒன்லி 150.
150 தான். ஆ ம் ஓகே ஓகேங்க ஜி.
124, 34 சைஸ் வரும். இந்த மாதிரி எம் சைஸ் வரும். இது எம் சைஸில் 3 பீஸ் வரும், 3 கலர் வரும்.
எம் சைஸு. ஆ, 3 கலர்.
அப்படி ஒன்லி சைஸ் சிங்கிள் இருக்குது.
ஆ,
இது இந்த மாதிரி ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லாக இது மாதிரி எல்லாம் சாம்பிள்ஸ் தான். ஆ
இந்த மாதிரி ஃபுல்லாக பிரிண்டட் வரும்.
ஆ
சரி, வேறு வேறு பிரிண்ட் வரும். இந்த ஜி இது கேட்லாக் ஐட்டம் வரும்.
ம் இது என்னதுங்க ஜி?
இது ஓவர் பேக்கெட்டில் 6 பீஸ், 8 பீஸ், 12 பீஸ் இந்த மாதிரி வரும்.
ஆ ஆ
வேறு வேறு டிசைன், வேறு வேறு பிரிண்ட் கிடைக்கும்
ம் ஜி இதெல்லாம் என்னங்க ஜி பின்னால் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம்?
சார். இது எல்லாம் கிட்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ம் ம்
சாரா பிராண்டு, கேஜி, ஹரியோம், விபி, இந்த மாதிரி எல்ஜி எல்லா ஐட்டம் கிடைக்கும். Surat item, Ahmedabad item, Nagpur item, Bombay item, இந்த மாதிரி ஃபுல்லாக பெரிய கடை இருக்குது அந்த மொக்கிட்ட.
ம் ம் ஆ, ஃபுல்லாக இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே ஸ்டாக் இருக்கு இல்லைங்களா?
ஃபுல்லாக ஃபுல்லாக என்ன என்ன ஐட்டம் வேணும் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும்.
ஆ ம் ம்
உங்களுக்கு எல்லா ஐட்டம் கிடைக்கும் இந்த மொக்கிட்ட. ஒரே இடத்துல உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டாக் கிடைக்கும்.
ஆ, இப்போ இந்த செக்ஷன்லாம் எல்லாம் என்ன என்ன அதுக்கு துணிங்க இருக்குங்க ஜி?
இங்கே அஹமதாபாத் துணி இருக்குது ஃபுல்லாக.
அகமதாபாத் ஃபுல்லாக இருக்கு, கிட்ஸ் எல்லாமே இருக்கு.
ஆமாம், இந்த அஹமதாபாத் இங்கே எல்லாம் ஃபுல்லாக நாக்பூர், அப்புறம் இங்கே எல்லாம் சாரா ஐட்டம், இந்த எல்லாம் ஃபுல்லாக வெஸ்டர்ன் ஐட்டம் இருக்குது.
ஆ ம்
பாம்பே வெஸ்டர்ன் ஐட்டம் அம்மாஜி.
வெஸ்டர்ன் ஐட்டம் ஆ
இங்கே எல்லாம் ஃபுல்லாக Bombay frock item, western item எல்லாம் உங்களுக்கு எல்லா ஐட்டம் கிடைக்கும். ஒரே இடத்துல எல்லாம் ஃபுல்லாக ஸ்டாக் கிடைக்கும் நம்மக்கிட்ட.
ஆ ஆ ஃபுல்லாக ஸ்டாக் கிடைக்கும்.
ஆமாஜி,
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நம்ம ஆமாஜி,
நேரில் வந்து பார்க்குறீங்க, தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். நேரில் வராதிங்க பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற ஆன்லைன் நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், வித் ரேட்டோடய உங்களுக்கு எல்லாம் சென்ட் பண்ணுறாங்க.
ஆமாஜி, நம்ம
Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமாக போயிட்டு. இன்னைக்கு நம்ம வியாபார சேனலில் வந்து கிட்ஸ் தொழில் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஆவலாக இருப்பீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர்லேருந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கோசரமே வந்து பார்த்தீங்கன்னா நாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்திருக்கிறோம். பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சர் கிட்ஸ்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லீடிங் பிராண்ட் எல்லாமே வந்து நிறைய வச்சிருக்கிறாங்க. சாரா பிராண்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஜி, எல்லா பிராண்ட்லேயும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி கிட்ஸோட ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத், நாக்பூர் ஐட்டம், மும்பை ஐட்டம், எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டடுங்க. வெறும் 99 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்கிறாங்க. இவங்ககிட்ட என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு மெயினாக நம்ம பார்க்கலாம். அதுவும் பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க. வரக்கூடிய தீபாவளிக்கெல்லாம் பாருங்க எவ்வளோ பண்டில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இறங்கி இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ஒரு சில இதுக்கு வந்து நம்ம ரேட்டு நம்ம சொல்லலை, கமெண்ட்ல கண்டிப்பாக கேட்காதீங்க என்னடா ரேட்டு சொல்லலைன்னு. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், வித் ரேட்டோட எல்லாமே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல தாங்க இருக்கு. பெங்களூர் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட் இருந்தோ வந்தீங்கன்னா நேராக வந்து சிக்பேட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. அதுதாங்க லேண்ட்மார்க்கு. அப்படியே ஆப்போசிட்ல தாங்க பார்த்தீங்கன்னா மகாவீர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேர்ள்ஸுக்கு தேவையான அனைத்து ரெடிமேட் ஐட்டமும் இருக்குங்க. எல்லா ஊரில் இருக்கிற இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் ஆன அனைத்து ஊர் ஐட்டமும் லீடிங் பிராண்ட்ஸும் எல்லாமே கிடைக்குதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். நேரில் வர முடியாதவங்க நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்ககிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு வாங்க செக்ஷன் வழியாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
செக்ஷன்ல என்ன ஜி இருக்கு? இந்த செக்ஷன் ஃபுல்லா
இந்த செக்ஷன் சார் ஃபுல்லா கிட்ஸ் ஃப்ராக் இருக்குது.
கிட்ஸ் ஃப்ராக் இருக்கு.
ஆமா ஜி.
ஆ ஆ
இதில் எல்லாம் ஃபுல்லா இந்த மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட பார்ட்டி வேர் ஃப்ராக் இந்த மாதிரி கிட்ஸ் சைஸ் 16, 18, 20, 22, 32.
ஆ ம் ஆ என்ன ரேட்ல இருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது இந்த ரேஞ்செல்லாம்?
இதில் 99லேருந்து ஸ்டார்டிங் ஆகும் சார்.
99 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
99ல ஃப்ராக், காட்டன் ஃப்ராக் வரும்.
ஆ என்னென்ன ஒரு ஐட்டம் துணிங்க ஜி இருக்கு நம்மகிட்ட இங்கே?
இதுலேருந்து ஸ்டார்டிங். இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக பாம்பே ஐட்டம், ஃபுல்லாக பாம்பே, ஃபுல்லாக பாம்பே, ஒன்லி சாரா பிராண்ட்.
பாம்பே ஐட்டம். இந்த செக்ஷன் ஃபுல்லாக பாம்பே ஐட்டம். ஆ சாரா பிராண்டட் ஐட்டம். ஆ ஆ நம்ம என்னென்ன டிஸ்ட்ரிபியூட்டர் ஜி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் பிராண்டட் ஐட்டம்லாம்?
எல்லாம் ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது நம்ம கிட்ட. இதெல்லாம் சாரா ஐட்டம் இருக்குது.
ஆ ஆ
பாம்பே சாரா மொத்தமாக. அப்புறம் அஹமதாபாத்லேருந்து கேஜி, ஹரியோம், விபி இதெல்லாம் ஒரு 5-4 ஐட்டம் இருக்குது.
ஆ ம்
எல்லாம் ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கு.
ஆ ஆ ம் ம்
ஃபுல்லாக எல்லா ஐட்டம் கிடைக்கும். எப்போ பண்ண வேணும்னு இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக கிடைக்கும்.
ஓ ஓ இதுதான் சாரா பிராண்டுங்கிறதுங்களா?
ஃபுல்லாக இது சாரா பிராண்டு சார்.
ஆ ஆ ஆ சாரா பிராண்டில் என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க ஜி?
சார் சாரா பிராண்டில் 18லேருந்து 42 XXL.
ஆ ஆ ஆ XXL வரைக்கும் இருக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஜி, 18லேருந்து XXL கிடைக்கும் இருக்குது.
ஆ ம் சரிங்க ஜி.
எல்லா சைஸ் கிடைக்கும் இதில்.
எல்லா ஒரு நாக்பூர் துணி, அகமதாபாத் துணி, மும்பை எல்லாமே இருக்குங்கிறீங்க. ரேட் எப்படி இருக்கும்?
ஆமாம்,
அங்கேக்கும் இங்கேக்கும் எப்படி ரேட் இருக்கும்?
ஒரு 9% நம்ம ப்ராஃபிட் ஒன்லி சார்.
ஆ
9% நம்ம ப்ராஃபிட் இருக்குது. ஆமாம் ஜி.
9%. ஆ அங்கேக்கும் இங்கேக்கும் அவ்வளோ வித்தியாசம்லாம் கிடையாது.
இவ்வளோ எவ்வளோ வித்தியாசம் இல்லை ஜி. நம்ம குவான்டிட்டி வாங்கினா நானா இதுதான் நம்ம கம்மி பண்ணிட்டு அவர் கொடுக்குறாரு.
ஆ ஆ அங்கே போகிற ரேட்டுக்கே நம்ம இங்கே வாங்கிக்கலாம்.
நான் இங்கிருந்து வாங்கினா நீங்கள் நம்ம கஸ்டமருக்கு நம்ம ப்ராஃபிட் ஆகும் இங்கிருந்து வாங்குறானா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மும்பை,கொல்கத்தா,நாக்பூர் ஐட்டம், அகமதாபாத் ஐட்டம் எல்லாமே நீங்கள் அங்கே போக தேவையில்ல. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர்லேயே கிடைக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாம் ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸுங்க.
ஆமாம் ஜி,
எல்லாம் பாருங்கள், செம செம கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம். எல்லாம் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, மினிமம் எவ்வளோக்கு எடுக்கணும்? நம்ம 50,000 1 லட்சத்துக்குலாம் எடுக்கிற மாதிரி இருக்குமா?
10,000 ரூபாய்க்கு. ஆமாம், 10,000 ரூபாயிலேருந்து 5 lakhs.
மினிமம் 10,000 ரூபாய்க்கு கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஜி.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸ் தொடங்கணும்னா வெறும் 10,000 ரூபா முதலீடு போட்டால் போதும். அது நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ
நேரில் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். கட்டு கட்டாக நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த செக்ஷன் தவிர வேற என்ன செக்ஷன் ஜி இருக்குது? அடுத்து இந்த செக்ஷன்லாம் என்ன செக்ஷன் ஜி?
சார், இது செக்ஷனில் இருக்கிறது நாக்பூர் செக்ஷன் ஃபுல்லாக.
இதெல்லாம் நாக்பூர் செக்ஷனு.
ஆமாம் ஜி, இது நாக்பூர் சார்.
நாக்பூர் செக்ஷன்லாம் என்ன ரேட்டில் இஞ்சி இருக்கு?
350லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது சார்.
350லேருந்து இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குங்க.
ஆமாம் ஜி, 350லேருந்து.
350லேருந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன சைஸ்ல இஞ்சி இருக்கு?
ஆமாம், 16 18 20 சைஸ் வரும். 16 18 20, அப்புறம் 22 30, 32 40, இந்த மாதிரி எல்லா சைஸ் வேறு வேறு சைஸ் தான்.
ஆ ஆ ஆ ம் எல்லா சைஸ்லையும் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார், எல்லா சைஸ் கிடைக்கும். என்ன சைஸ் வேணும் உங்களுக்கு வாங்க முடியும்.
ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரிய ஒர்க் பண்ணது, பிரிண்டடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது.
இதில் பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்டட்
இதெல்லாம் கட்டு கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லை, அடுத்த செக்ஷன் என்ன இஞ்சி இருக்குது? இது என்னென்ன பிராண்ட் இருக்குது இங்கே எல்லாமே?
இங்கே எல்லாம் பிராண்ட் நாக்பூர் ஐட்டம் எல்லாம் பிராண்ட் இருக்குது சார்.
இப்போ என்ன கலெக்ஷன் ஜி பார்க்கலாம்?
16, 18, 20 frock, fancy frock,
ம் என்ன ரேட்ல இருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
200 to 500.
ம் 200 to 500.
இந்த மாதிரி.
இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி பேக்கிங்க்கு?
இது single colour 3 3 piece.
Single colour 3 3 piece.
Yes, minimum 3 3 colours வரும், 4 4 கலர்ஸ் வரும். இந்த மாதிரி ஃபேன்சி.
இந்த மாதிரி ஃபேன்சி. இதெல்லாம் என்ன பிராண்டு ஜி? இதெல்லாம் சாரா பிராண்டு.
இது சாரா பிராண்ட்.
சாரா பிராண்டுக்கு நாம தான் டீலருங்களா?
எஸ், இந்த மாதிரி 16, 20, இது 24, 34.
ஆ ஆ
ஃபேன்சிலே இருக்கே, பட்டுலே இருக்கே, ஃபுல் பஃப் ஐட்டம் வர.
ம் ம்
இந்த மாதிரி, இந்த மாதிரி.
ஃபுல்லாக இது மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு.
எஸ்,
ம்
இந்த மாதிரி சோலி.
சோலி.
ஃபேன்சி.
ம்
இந்த மாதிரி printed frock,
printed frock,
பட்டுல frock வர, ஃபுல் ஒர்க் ஐட்டம்.
பட்டுல ஃப்ராக்கு. ம் அழகாக ஒரு ஆரிய ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு.
எஸ்,
ம் இது பாருங்க, மிரர் வச்ச மாதிரி அழகாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குங்க ஜி?
இதில் 4 4 கலர்ஸ் வர.
4 4 கலர்ஸ் இருக்குது.
எஸ்,
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆன்லைன் பர்ச்சேஸ் எவ்வளோங்க ஜி? மினிமம் 10,000.
10,000. Yes.
இதெல்லாம் பாருங்கள், அழகாக வந்து ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாதிரி அழகாக செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு பண்ணால் வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
வீடியோ கால் பண்ணுங்க, ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
ஆ ம் ம் ஆ ம் இதெல்லாம் பாருங்கள், பெரிய பொண்ணுங்க போடலாம் உங்களுக்கு, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது.
இந்த மாதிரி பெரிய சைஸ் 40 to 44, 36, 38, 40. சின்னதாக பெருசு ரெண்டுமே வரும்.
ம் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் இருக்குது.
Same to same.
ம்
இந்த மாதிரி சாட்டின் மெட்டீரியல்.
ஆ ஃபுல்லாக
Yes, western 18, 20,
western. வெஸ்டர்ன்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
150 starting to 500, 600, 700.
ம் எல்லாமே சாரா பிராண்டுங்களா?
Sara brand only.
என்னென்ன பிராண்டு இருக்குது நம்மக்கிட்ட?
நம்மள்கிட்ட Sara brand, fancy frock, fancy western, cotton frock, இந்த மாதிரி டெனிம் கோட் மாடல்,
ம் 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 இதெல்லாம் வெஸ்டர்ன்லாம் பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க ஜி?
இந்த மாதிரி. இது 18, 20, 2 2 piece, 24, 34, 6 6 piece.
ம்
இந்த மாதிரி இது எல்லாமே 4 4 5 5 கலர் வரும்.
ம்
இந்த மாதிரி பட்டுல ஃப்ராக் இருக்கு.
ஆ பட்டில் ஃப்ராக் இருக்குது.
எஸ்.
ஆ ம்
அப்புறம் இந்த மாதிரி காட்டன் ஃப்ராக்ஸ் 6, 18, 20, 24, 34.
இந்த மாதிரி காட்டன் ஃப்ராக். ஆ ம்
நிறையா பிரிண்ட் வர.
ம் பிரிண்ட்டும் இருக்குது.
எஸ், பிரிண்ட் சேக்கடா.
ம் ம் ஸ்லோ ஸ்லோ. ஆ ம் இந்த செக்ஷனில் என்னங்க ஜி பார்க்கலாம்?
இந்த மாதிரி
இது சுடிதார் கடை இருக்குது. இந்த சுடிதார் செக்ஷன் ஃபுல்லாக.
ஆ இது ஃபுல்லாக சுடிதார் செக்ஷனு. ஆ ஆ
இது நாக்பூர் ஐட்டம் இருக்கு. இதில் எல்லாம் 16, 18, 20, 22 எல்லா சைஸ் கிடைக்கும்.
ம் எல்லா சைஸும் கிடைக்கும். ஆ ம் இதெல்லாம் பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி ஹோல்சேல் எடுக்கிறப்ப?
ஆமாம் ஜி. இதெல்லாம் இது 16, 18, 20 3 பீஸ் வரும்.
ஆ
22, 30 வரும்.
ம் 5 பீஸ் செட்டுக்கு.
5 பீஸ் செட்.
ஆ ஃபுல்லாக பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாம் ஜி.
என்ன ரேட்லேருந்து இங்கே ஸ்டார்டிங் இருக்குது நாக்பூர்லாம்?
ஃபுல்லாக கலெக்ஷன், நிறையா கலெக்ஷன் வரும். இது 350லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
350லேருந்து பாருங்கள், எவ்வளோ ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஜி. இது 20லேருந்து 30 சைஸ் வரும்.
ஆ
இது ஃபுல்லாக கிடைக்கும்.
ம்
ஃபுல்லாக கலெக்ஷன், நியூ நியூ கலெக்ஷன் வந்துட்டே இருக்கு நம்மகிட்ட.
ஆ ம் ம்
எல்லாம் மிக்ஸ் கலர் வரும். 5 பீஸ்லேயே மிக்ஸ் கலர் வரும். 30, 22, 30, 30 சைஸ் வரும்.
ஆ
இது பாருங்க, நியூ நியூ செலெக்ஷன் வரும். All there week new item, every week, every week
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் புது கலெக்ஷன்ஸ் வந்து.
புது கலெக்ஷன் வரும்.
ஆ
இது பாருங்க, சூப்பராக
செம்மையாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து.
சூப்பராக ஐட்டம் வரும்.
இங்கெல்லாம் நேரில் வந்து பார்க்குறீங்க, இது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க.
இந்த
நேரில் வராதீங்க, ஆன்லைனில் எல்லாம் வாட்ஸ்அப்லேயும் பண்ணுறீங்க இல்லைங்களா?
வாட்ஸ்அப்பில் ஒரு minimum 10,000 order, shirt to shirt வரும்.
ah ஆ அப்படியே ஸ்லோவாக காமிங்க ஜி, ஸ்லோவாக காமிங்க, ஃபாஸ்ட்டாக காமிச்சிங்கன்னா தெரியாது.
சிங்கிள் பீஸ் கிடையாது. அது பாருங்க,
ஆ ஏன்னா கலெக்ஷன்ஸ்லாம் செம்மையாக இருக்குது, அதனால காமிச்சாதான் கஸ்டமரும் வாங்குவாங்க.
ஃபுல்லாக ஒன்லி ஹோல்சேல், சிங்கிள் பீஸ் கிடைக்காது.
ஆ ம். பாருங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரு மிரர் வச்ச மாதிரி ஆரி ஒர்க் பண்ண மாதிரி எல்லாமே இதாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நேராக விசிட் பண்ணி. ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் G?
Morning 9 o'clock to night 10 o'clock.
ம். Night 10 o'clock. ஆ.
இது பாருங்க.
இது செட் வைஸுங்களா?
ஆமாஜி, இது சோலி ஐட்டம்.
ம். சோலி ஐட்டம். ஆ.
இது இப்போ புது ஐட்டம் இது வெல்வெட்.
ஆ.
இப்போ நிறைய நல்லா ஓடுது இருக்கு இது இந்த ஐட்டம்.
வெல்வெட்டு நல்லா ஓடுது.
ஆமாஜி,
இதெல்லாம் என்ன பிராண்டு? சாரா பிராண்டுங்களா இல்லை எப்படிங்க ஜி?
இது KG Ahmedabad item.
KG Ahmedabad item. ஆ.
ஆமாஜி, KG Hariom, BP, LG எல்லா ஐட்டம் எல்லா பிராண்ட் கிடைக்கும் நம்மகிட்ட ஃபுல்லாக.
ஆ. ம். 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 ஃபுல்லாக. ஆ.
ஆமாம் ஜி, இது பாருங்க புது ஐட்டம் எல்லாம்.
புது ஐட்டம் செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியுது கலெக்ஷன்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது.
சூப்பராக ஐட்டம் கிடைக்கும். ஆமாம் ஜி.
18, 22.
இது என்ன செக்ஷன் ஜி?
ஜி இது மொத்தமாக அஹமதாபாத் ஐட்டம் churidar full ML XL size ஃபுல்லாக கிடைக்கும்.
அங்கே தான் பார்த்த item. ah. ம்.
இது மாதிரி பார்ட்டி வேர் பீஸ் கிடைக்கும் பாருங்க.
ம்.
சூப்பராக செலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட.
ம்.
ஃபுல்லாக பார்ட்டி வேர் ஐட்டம் கிடைக்கும். ஃபுல்லாக லென்த் வரும், ஃபுல்லாக கெரா ஐட்டம், ஃபுல் Gown.
ம். Full gown item.
இது கவுன் ஐட்டம்.
ஆ. ஆ.
அப்புறம் இது சோலி ஐட்டம் வரும்.
சோலி ஐட்டம்.
இது சோலி ஐட்டம்.
இதெல்லாம் ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி இருக்கும்?
இது பாக்கெட்டுக்கு சார் சைஸ் மேலே வரும்.
ஆ.
இது 16, 18, 20 வரும் 3 பீஸ்.
ம்.
24, 34 6 பீஸ் வரும்.
ம்.
எல், XL, double XL 3 piece வரும், 4 பீஸ் வரும். இந்த மாதிரி எல்லாம் பேக்கெட் டு பேக்கெட் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க ஜி.
ஹோல்சேல் மொத்தம் கிடைக்கும்.
ஆ.
இந்த மாதிரி fancy item, party wear piece இந்த மாதிரி.
ஆ.
இது எல்லாம் 350, 400லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
செம்மையாக இருக்கு. ஆ. என்ன சொல்கிறீங்க? இவ்வளோ பெரிய பிராண்டு, எல்லா பிராண்டட் ஐட்டமும் இவ்வளோ கம்மிங்களா?
2000 உள்ள இருக்குது. எல்லாம் எல்லாம் பிராண்டட் ஐட்டம். இது கேஜி ஹரியோம் இந்த மாதிரி straight cut 3 piece set, top chudi and
ம். ஆ. 3 piece set. Ah. ம். ம்.
இந்த மாதிரி பாருங்க. இது ஃபுல்லா சோலி ஐட்டம்.
சோலி ஐட்டம் அழகாக ஒர்க் பண்ண ஐட்டம்.
ஒர்க் மாதிரி ஐட்டம் ஃபுல்லாக ஒர்க் வரும்.
ம்.
மேலே டிஸ்பிளே போட்டு மாதிரி தெரியல.
ம்.
ஃபுல்லாக பார்ட்டி வேர் ஐட்டம், மேரேஜ் மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக.
ம். ஆ. ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு இதாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமம் ஒரு 10,000 இருந்தால் போதும் சாலிடாக.
இது 24, 34 சைஸ் பாருங்க.
ம். ம்.
சூப்பராக ஐட்டம் வரும்.
ஆ.
4 இயர்லேருந்து ஸ்டார்டிங் 10 இயர்.
ம். ஆ, கட்டுங்கிறதுங்களா? ஆ.
இந்த மாதிரி கட்டை வரும்.
ஆ.
இந்த மாதிரி 6 பீஸ்க்கு கட்டி வரும்.
ஆ.
24, 34 சைஸ் வரும்.
ம். ஓகே ஓகேங்க ஜி.
இந்த மாதிரி எம் சைஸ் வரும். இந்த எம் சைஸில் 3 பீஸ் வரும், 3 கலர் வரும்.
எம் சைஸு. ஆ.
அப்படி ஒன்லி சைஸ் சிங்கிள் இருக்குது.
3 கலர். ஆ.
இது இந்த மாதிரி ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லாக இது மாதிரி எல்லா சாம்பிள்ஸ். ஆ.
இந்த மாதிரி ஃபுல்லாக பிரிண்டட் வரும்.
ஆ.
சரி, வேறு வேறு பிரிண்ட் வரும். இந்த மாதிரி செலெக்ஷன் சூப்பராக.
ம். ஆ.
எல்லாம் 2 பீஸ் 3 பீஸ் இந்த மாதிரி எல்லாம் பிரிண்டட்.
ம்.
இந்த மாதிரி புது புது பிரிண்டட் வரும். நல்லா கவுன் மாதிரி
தீபாவளிக்கெல்லாம் ஃபுல் கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கியிருக்கு. இது என்னதுங்க ஜி?
ஜி. இது கேட்லாக் ஐட்டம் வரும். இது ஓவர் பேக்கெட்ல 6 பீஸ் 8 பீஸ் 12 பீஸ் இந்த மாதிரி வரும்.
ஆ ஆ
வேற வேற டிசைன் வேற வேற பிரிண்ட் கிடைக்கும்.
ம்.
எல்லாம் நிறைய நிறைய பேட்டர்ன் வரும். இதில் 330லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே ஓகேங்க ஜி. ஆ ஆ
பேக்கெட் ஐட்டம்ல 60 60 6 60 ரேட் கூட கிடைக்கும்.
60 எல்லாமே கேட்லாக் ஐட்டம். ஆ ஆ ஒரு பேகுக்கு எத்தனை பீஸுங்க?
எல்லாம் கேட்லாக் ஐட்டம் இது. இது ஒரு பேக்கெட்ல 12 பீஸ் இருக்குது.
ஓ, 12 பீஸ் இருக்கு.
இந்த மாதிரி 330 ரூபா அதுலேருந்து ஸ்டார்டிங்.
வெறும் 330 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
இதே 331 ரூபா.
ஆ ஆ இது வெறும் 330 ரூபா தான்.
இதே கேட்லாக் 330 ரூபா ஓன்லி 330 ருபீஸ்.
ஆ ம். ஆ
எப்போ பண்ண வாங்க நம்ம கடைக்கு. சேம் கொம் பிராண்ட்.
இதில்
இது தேவி கேட்லாக்
இப்போ என்ன செக்ஷன் ஜி பார்க்குறோம்?
ஜி. இது kids section.
Kids section.
ஆமாம் ஜி, கிட்ஸில்
கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வச்சுக்கிறீங்க போலக்கு. இதெல்லாம் சாம்பிள்ஸு அழகாக இருக்கு. என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது கிட்ஸ்லாம்?
சார் 150லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. 150 இது ஓன்லி 150, 150 ரூபா ஓன்லி 150 ரூபா.
150 தான். ஆ ஆ வெறும் 150 ரூபா தான் பாருங்க.
இது பாருங்க 150 ரூபா,
கலெக்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஜி இருக்கும் 150 ரூபாயில?
150 ரூபா. 150 ரூபாயில் ஒரு 100 சாம்பிள் கிடைக்கும்.
ஆ
150 ரூபா 100 சாம்பிள் கிடைக்கும் உங்களுக்கு.
100 சாம்பிள் கிடைக்கும்.
ஆமாம் ஜி, 150 ரூபா 350 ரூபா கூட உள்ள உள்ள இருக்குது சார்.
ஆ ஆ ஆ இதெல்லாம் ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி வருது?
நிறைய ஐட்டம் இருக்குது நமக்கு. டேனியம் இந்த மாதிரி ஜி. Only wholesale on brand இருக்குது.
ah Own brand. Brand name என்ன ஜி?
நம்ம புல் மவுண்டன் சார். நம்ம ஆல் மேனுஃபேக்சரிங் இருக்குது.
புல் மவுண்டன். ஆ ஆ
நம்ம ட்ரேடிங் பண்ண மாட்டேன். இது ஷர்ட் ஐட்டம் ட்ரேடிங் பண்ண மாட்டேன்.
ஆ ம்.
ஓன்லி மேனுஃபேக்சரிங் இருக்குது. ஃபுல்லாக நீங்கள் எப்போ பண்ண ஆர்டர் இருக்குதுன்னா சொல்லுங்கள் நம்மக்கிட்ட.
ஆ
10,000 ரூபா மேலே உள்ளே உள்ளே தானே உங்களுக்கு.
ஃபுல்லாக பாருங்கள். கிட்ஸுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறாங்க பாருங்கள்.
ஆமாம் ஜி,
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
மினிமம் 10,000 ரூபாய்க்கு ஆர்டர் வேணும்.
ஆ ஆ
ஆன்லைன் ஆர்டர் தரேன்.
ஆ ஆ ம்.
இதை இந்த மாதிரி டேடி மாதிரி டேடி போட்டு தரேன் உங்களுக்கு. அல்ல இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஐட்டம் கிடைக்கும் சார் நம்மக்கிட்ட.
ஓ, இது மாதிரி டெடி. ஆ எல்லா ஐட்டமும் கிடைக்கும். ஆ ஆ
இந்த மாதிரி பிரிண்டட். இப்போ இதே நியூ பேட்டர்ன் ஓடுது இருக்கு. இந்த பாருங்க நெட்டட்.
ஆ நெட்டடு. ஆ ம் ம்.
இது நியூ செலெக்ஷன். நெட்டடில் ஹாஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுமே கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ ரெண்டுமே கிடைக்கும்.
ஆமாம், இந்த சேம் டிசைனில் ஃபுல் வியூ கிடைக்கும், ஹாஃபே கிடைக்கும்
ம் ம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெட்டடில் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறாங்க. கிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபேப்ரிக் வச்சுருக்கிறாங்க. பாப்கார்னு, பிரிண்டடு எல்லாமே இருக்குங்க.
இந்த மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி பாருங்க, இது பிளான்.
ம். இது பிளெயினு. ஆ
ஆமாம் ஜி,
பிளெயினில் எத்தனை கலர்ஸ் இஞ்சி இருக்குது நம்மக்கிட்ட?
பிளான்ல 15 கலர் கிடைக்கும், 12 கலர் கிடைக்கும், 20 கலர் வரும்.
ஆ ம்.
இது ஒரு ஒரு டிசைன் தனியாக தனியாக செட் வரும் அப்படி.
ஓ, டிசைனுக்கு தகுந்தாப்புல வந்து கலர்ஸ் வெரைட்டி நல்லா மாறுது அழகாவே.
12 கலர் 15 கலர் இந்த மாதிரி எல்லாம்.
ஆ ஆ இப்போ நம்ம பார்த்துருக்கிற ஷர்ட் என்ன ரேட்டுங்க ஜி இது?
இது 240 சார்.
240. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பிராண்டட் ஐட்டங்க.
ஆமாம் ஜி, 240 250 இந்த ரேஞ்சில்.
ஆ இதெல்லாம் அப்படியே ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு வச்சு விற்றீங்கன்னா அப்படியே வந்து சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் போட்டு விற்றீங்கன்னா 500 1000 ரூபாய்க்கு கூட விற்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஷர்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
இந்த ஃப்ளாட் பேக்கிங் கூட வரும், ரோல் பேக்கிங் கூட வரும்.
நிறைய. ஆ ம் ம்.
இந்த மாதிரி
பாருங்கள், கிட்ஸுக்குனே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நிறையா.
நிறையா குர்தா ஐட்டம் இருக்குது.
ஆ, kurta item, Chinese collar சில்ட்ரன்ஸுக்கு.
இது Chinese collar shirts, Chinese collar சில்ட்ரன்ஸ்க்கு full sleeve.
ஆ ஆ ஆ Full sleeve. ஆ பாருங்கள் எவ்வளோ கலர் சொல்லிட்டுன்னு சைனீஸ் கலர்லேயே அழகாக வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. கலெக்ஷன்ஸ் நிறையா இது இருக்குது.
இது பாருங்க, இது பிளான்
ம்
லுப்பி போட்டு மாதிரி.
ம் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, பாருங்கள் சாம்பிள்ஸில் நிறைய டிஸ்பிளே வச்சுருக்கிறாங்க.
இது புஷ்பா பிரிண்ட் வருது.
ஆ, புஷ்பா பிரிண்ட்டு. ஆ ம் ஆ
ஆமாம், இந்த மூவி வந்திருக்க புஷ்பா ஜுகேகா நை சாலா.
ம் ம் ஃபுல்லாக பாருங்கள் அதனோட கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது ஃபுல்லாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறையா.
இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட.
ஆ ஆ
நீங்கள் நம்ம ஆன் மேனுஃபேக்சரிங் இருக்கு, ஆன் பிராண்ட் வரும்.
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் கால் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். இதனோட டீட்டெயில்ஸு வித் ப்ரைஸோட எல்லாம் சென்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நேரில் வர முடியாதவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
இதில் சேம் நெட்டடில் ஃபுல் ஸ்லீவ்.
இதில் நெட்டில் ஃபுல் ஸ்லீவ். ஆ
இந்த மாதிரி ஃபுல்லாக கலர் செலெக்ஷன் நல்லா biscuit colour, brown colour, maroon colour, black colour, white colour, இந்த மாதிரி நிறைய கலர் வரும்.
ம் ஆ
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
இந்த மாதிரி நிறைய கலர் வருது. ஆ
சூப்பராக ஐட்டம் கிடைக்கும் நம்மகிட்ட.
ஆ ஆ
சூப்பராக செலெக்ஷன். இந்த மாதிரி பிஸ்தா கலர்.
ம்
இந்த பாருங்க, இந்த குர்தா ஐட்டம்.
ஓ, குர்தா ஐட்டம். ஆ ம் ம்
இது குர்தா, இது கிட்ஸ் குர்தா. இதில் 6 பீஸ் பேக்கெட் வரும்.
6 பீஸ் பாக்கெட் வரும்.
20 30 சைஸ் வரும்.
ஆ ம் ஆ ஆ ம் ம் சூப்பர் ஐட்டம் குர்தா.
30 to 38 ரெண்டு சைஸ் கிடைக்கும். ரெண்டு செட் வரும் இதில். 20 30, 30 to 38. இது பாருங்க, சூப்பராக ஐட்டம் வரும் குர்தா.
ஆ ம் ஆ இதெல்லாம் என்ன ரேட்டுங்க ஜி வருது குர்தாலாம்?
இதில் நிறையா கலர்ஸ் இருக்கு பாருங்க. இங்கேருந்து இது எவ்வளோ கலராக இருக்கு ஃபுல்லாக. குர்தா ஜி 190 200 rupees only.
ஆ ஆ ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ கலர் சார்ட்ஸ் வச்சுருக்கிறாங்கன்னு பாருங்கள். லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர் சார்ட்ஸ் இருக்குது. எது எடுக்கிறது எது எடுக்காதுன்னே தெரியாது, அந்த அளவு கலர் சார்ட்ஸு.
இது நம்ம ஸ்டாக் கிடைக்கும் இங்க.
ஆ
இது மென்ஸ் ஷர்ட்ஸ், கிட்ஸ் ஷர்ட் ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுக்கிறேன் இங்கே எல்லாம்.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே எல்லாமே.
ஆமாம், ஃபுல்லாக ஸ்டாக் இங்கே வரைக்கும்.
ஆ ம் ஆ ம் ம்
இந்த மேன்ஸ் ஷர்ட்டே இருக்குது நம்ம கிட்ட. இந்த மாதிரி எல்லாம் ஃபுல் பிளான் பிரிண்டட் சேக்கடா எல்லாம் ஆன் மேனுஃபேக்சரிங் இருக்குது நம்ம கிட்ட.
இது என்ன ரேட்டில் இது ஸ்டார்ட் ஆகுது? மென்ஸ்லாம் என்னென்ன சைஸ்ல இங்கே இருக்குது?
மென்ஸில் 220லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ம்
ஆகும் நம்ம இதில் உங்களுக்கு S size, M size, L, XL, XXL எல்லா சைஸ் கிடைக்கும் இதில்.
ம் எல்லா சைஸும் கிடைக்குது.
ஆமாஜி, இதில் பாருங்க, இது பிரிண்டட் இருக்குது, டபுள் பாக்கெட் பிரிண்டட் பிளான் இந்த மாதிரி.
ஆ ம் ம் இது டபுள் பாக்கெட்டு.
இது மாதிரி பாருங்க, இதில் கலர் வரும்.
ஆ டபுள் பாக்கெட்லாம் என்ன ரேட்டுங்க ஜி வருது?
டபுள் பாக்கெட்டு சார் 220 ரேட்டில் இருக்குது, 250ல் இருக்குது, 245ல இருக்குது, 300 இருக்குது.
ம் ம்
இது 300 இருக்குது ரேட்டு.
இது 300ங்களா? ஆ ஆ
ஆமாஜி, இது காஸ்ட்லி இருக்குது, பட் துணி நல்லா இருக்குது.
ம் ம் ம்
இது கோட் துணி இருக்குது, துணி ரொம்ப ஹார்டு இருக்குது பாருங்க இங்கே.
ஃபுல்லாக செம்ம இதாக இருக்குது துணி நல்லா. ஆ
நல்லா இருக்குது துணி. இந்த மாதிரி நிறையா செலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட. அப்புறம் இந்தியாவிலேருந்து போகிறதுக்கு இந்த எல்லாம் வந்து இருக்கு சிறகு.
ம் ஆ
இப்போ எல்லாம் போகிறது இருக்கு, இதெல்லாம் பார்சல் புக்கிங் இருக்குது.
ஆ
இங்கே வந்தேன்னா அப்புறமா இது கிட்ஸ் ஃபுல் ஸ்டாக், கிட்ஸ்க்கு ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட.
கிட்ஸு. ஆ ம்
இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக இங்கே ஃபுல் பிளேன், ஹாஃப் ஸ்லீவ் ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ
இந்த மாதிரி பேக்கெட் வரும்.
ம்
இதில் 20-30 சைஸ் கிடைக்கும்.
20-30 சைஸஸ் தான்.
20-30, அப்புறம் 30 to 38 இதில் கிடைக்கும்.
ஆ ம் ம்
இதில் உங்களுக்கு தனியாக வேணும் தனியாக வாங்க முடியும். 30 to 38, 20-30 தனியாக வேணும் தனியாக வாங்க முடியும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ ரிக்குவயர்மெண்ட் இருக்கிற இந்த மாதிரி நான் தரேன் உங்களுக்கு. ஒரு வாட்டி நம்ம கடைக்கு வாங்க நீங்கள், நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த மாதிரி பாருங்க, இது பாப்கார்ன் துணியில் ஹாஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் எல்லாம் வேறு வேறு டிசைன் எல்லாம் நல்லா கிடைக்கும்.
ம்
இது ஃபுல்லாக டிஸ்காட் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
இந்த மாதிரி டேனியம் நீங்கள் உங்களுக்கு கையில் நீங்கள் சாம்பிள் பார்த்துருக்கேன்.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஆ
இதில் ஃபுல்லாக சூப்பராக ஐட்டம் இருக்குது நம்மக்கிட்ட எல்லாம். இல்லை full manufacturing on brand, no trading.
ம்
அப்புறம் சார் இது பேண்ட், கிட்ஸ்க்கு பேண்ட், கார்கோ பேண்ட் எல்லாம் எல்லாம் இதில் கிடைக்கும்.
பேண்ட்டு. ஆ கார்கோ பேண்ட். ம் ஆ
20-30 சைஸ் கிடைக்கும். எல்லாம் சின்ன சைஸ் கிடைக்கும்.
ம்
இதில் 6 month to இது 6 month to 14 year.
ஆ ah 14 year வரைக்கும் இருக்கும்.
ஆமாம் ஜி.
என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது இதெல்லாம்?
இது ஜி பங்களாதேஷ் ஐட்டம்.
ஆ
துணி நல்லா வரும், நல்லா ஃபினிஷிங் வரும்.
ம்
220, 250, 230, 300 சைஸில் இருக்குது.
ஆ ம் ஆ ஓகே.
எல்லாம் இதே 150 இருக்குது இதே ஐட்டம்.
இதெல்லாம் 150 இருக்குது. ம்
ஆமாம், எல்லாம் வேறு வேறு ரேட் இருக்குது. பட் 150லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது.
ம்
150ல் இது விடும்.
ம்
அப்புறம் இது ஷார்ட்ஸ் இருக்குது, கார்கோ இருக்குது, ஆஃப் பேண்ட் இருக்குது.
ம்
இந்த மாதிரி எல்லாம் வேறு வேறு வரும்.
ம்
டெனியம் கூட வரும், கார்கோ கூட இருக்குது, காட்டன் கார்கோ.
ம்
இது பங்களாதேஷ் ஐட்டம் ஃபுல்லாக பங்களாதேஷ் ஐட்டம்.
ஃபுல்லாக பங்களாதேஷ் ஐட்டம். ஆ
இந்த மாதிரி எல்லாம் நிறையா வெரைட்டி கிடைக்கும் சார் பேண்ட்டில்.
ம்.